வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த பாவக்காய் வறுவல் வந்துமா நான் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப கசப்பே இல்லாமல் பண்ணிவிடுவேன். கசப்பே இல்லாமல் நான் செஞ்சுருவேன். அது பாருங்கள், நான் வறுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு இந்த பவுடரோட அளவெல்லாம் வாயாலேயே சொல்கிறேன். இதை நானே எடுக்கிறேன் வீடியோ. இந்த பாருங்கள், இந்த வாணலில் வெந்துட்டுருக்கு. எடுத்து ஒரு ஒரு தடவை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம், பாவக்காயை இதை மாதிரி மெலிசாக வெட்டிக்கிட்டு வச்சுட்டு அதில் வந்து 4 ஸ்பூன் தயிருமா, 4 ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் சோம்பு பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளுமா போட்டு நல்லா பிசைஞ்சு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு வச்சிடணும். இந்த பாருங்கள், தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், வச்சிடணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாணலில் போட்டு இதை மாதிரி பொரித்து எடுத்திங்கன்னா துளி கூட கசப்பே இருக்காது. இல்லை, நான் உங்களுக்கு பாவக்காய் பிட்லா எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த பாவக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் சாப்பிடலன்னு சொல்கிற குழந்தை கூட சாப்பிட்ரும். சரிங்களா? அருமையாக இருக்கும் இந்த பாவக்காய் வறுவல். நன்றி நேயர்களே, ஒரு லைக் போட்டு போங்க. இன்னும் சமையல் குறிப்புகள்லாம் உங்களுக்கு அடிக்கடி போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.